சயித் பிரேமதாசாவுடன் தேர்தல் மேடையில் தோன்றிய அர்ச்சுனா ராமநாதன். திருகோணமலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொண்டு சாயித்துக்கு ஆதரவு வழங்கி வருகின்றார். முதலாவது தேர்தல் களமாக இது இவருக்கு ஆரம்பமாகியுள்ளது. உலகளாவிய தமிழ் மக்களின் மனங்களை வென்று தமிழ் மக்களுக்கான விடியலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கதாநாயகனாகவும் அவதாரமாகவும் பார்க்கப்படுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திருகோணமலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சயித் பிரேமதாசாவின் தேர்தல் களத்தில் தற்பொழுது களம் குதித்திருக்கின்றார். முதலாவது கன்னிமடையில் சயித் பிரேமதாசாவுடன் ஒன்றாக அமர்ந்திருந்து தனது தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றார். பல அரசியல் கட்சிகளை ஓட வைத்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மிக காத்திரமாக மேற்கொண்ட அரசியல் சாணக்கியனாக இவர் காணப்படுகின்றார். அந்த வகையில் இவர் மேடையில் குந்தியிருப்பதை மக்கள் மட்டற்ற மகிழ்வோடு பார்த்து வருகின்றனர். இணைந்திருங்கள் உறவுகளை எமது டிக்டாக் லைவில் பிரித்தானியா நேரம் அல்லது லண்டன் டைம் நான்கு மணி முதல் ஏழு மணி வரை நாள்தோறும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அர்ச்சுனா உங்களோடு நேரலையில் பேசுகின்றார்.
யாழ் மண்ணே அலறுதடா பாரடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி பாடடா. வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா. அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆள வழி சொன்னாண்டா.
யாழ் மண்ணே அலறுதடா பாரடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
அடக்குமுறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும். இந்த இன்னல் தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தான், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான்.
உந்தன் நிலை மாற கொஞ்சம் துணிந்து.